Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடைக்கட்டுகிறவர். இந்த மாதத்திலே போன மாதம் அநேக நாட்கள் தேவ பாதத்திலே விசேஷித்துக் கொண்டோம். இந்த மாதத்திலையும் டிசம்பர் மாதத்திலையும் நாம் அநேக நாட்கள் நினைத்திருக்கிறோம். தனித்து தேவனோடு பேசுவதற்கு, உறவாடுவதற்கு சில குறிப்பிட்ட நாட்களை வைத்து நாம் காத்திருக்கிறோம். ஒரு சிலரோ இந்த மாதம் பண்டிகை கொண்டாடுவதற்காக ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நிலையிலே ரெட்டு என்கிற வஸ்திரம் எப்படி மகிழ்ச்சி என்னும் வஸ்திரமாக மாறுகிறது என்று சொல்லி சில வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். யோனா அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது யோனாவை கொண்டு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்ல சொன்ன காரியம் என்ன? இன்னும் நாற்பது நாளிலே இந்த நினிவேயின் பாவம் அக்கிரமம் பெரிதாய் இருக்கிறபடினால் கவிழ்க்கப்பட்டு போகும் என்று சொல்லி கர்த்தர் சொல்ல சொன்னார். அதையே போய் இந்த யோனா பிரசங்கிக்கிறார். அப்படி பிரசங்கித்த போது நடந்தது என்ன? அவர்கள் எல்லோரும் ரெட்டு உடுத்து தேவனுடைய பாதத்திலே தேவ கோபம் நம்மை விட்டு திரும்புமா என்று சொல்லி காத்து கிடந்தார்களாம். இதை நாம் யோனா மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். இரண்டாம் தரம் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி அவர், நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார். யோனா எழுந்து கர்த்தருடைய வார்த்தையின் படியே நினிவேக்கு போனான். நினிவே மூன்று நாள் பிரயாண விஸ்தாரமான மகா பெரிய நகரமாய் இருந்தது. யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று கூறினார். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டு உடுத்தி கொண்டார்கள். இந்த செய்தி நினிவேயின் ராஜாவுக்கு எட்டின போது அவன் தன் சிங்காசனத்தை விட்டு எழுந்து தான் உடுத்தி இருந்த உடுப்பை கழற்றி போட்டு ரெட்டை உடுத்தி கொண்டு சாம்பலிலே உட்கார்ந்தான். இப்போ தேசம் அழிய போகிறது, தேசத்தின் அக்கிரமம் பெரிதாய் இருந்ததினால் அது கர்த்தருடைய சந்நிதியை போய் எட்டினது நிமித்தம் மகா பெரிய அழிவு நினிவேக்கு வரப்போகிறது என்று கேட்ட உடனே அந்த நினிவே ஜனங்கள் சிறியோர் முதல் பெரியோர் மட்டும் வரைக்கும் ரெட்டை உடுத்தி கொண்டு கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு மனஸ்தாபப்பட்டு தேவனின் இரக்கத்துக்காக கதற ஆரம்பிக்கிறாங்க.
இதை கேள்விப்பட்ட நினிவேயின் ராஜாவும் தன் ராஜ வஸ்திரத்தை எடுத்து தூர போட்டுவிட்டு அவனும் ரெட்டு உஸ்திர வஸ்திரத்தை உடுத்தி கொண்டு அவன் ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருக்கிறான். அது மாத்திரம் அல்ல, கட்டளை பிறப்பிக்கிறான். என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும்போது ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம். மேலும் ராஜா தானும் தன் பிரதானிகளும் நிர்ணயம் பண்ணின கட்டளையாக, நினிவேயில் எங்கும் மனுஷரும் மிருகங்களும் மாடுகளும் ஆடுகளும் ஒன்றும் ருசி பார்க்காதிருக்கவும் மேயாமலும் தண்ணீர் குடியாமல் இருக்கவும் மனுஷரும் மிருகங்களும் ரெட்டினால் மூடிக்கொண்டு தேவனை நோக்கி உரத்த சத்தமாய் கூப்பிடவும் அவரவர் தம் தம் பொல்லாத வழியையும் தம் தம் கைகளில் உள்ள கொடுமையும் விட்டு திரும்ப கடவர்கள். யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு தம்முடைய உக்கிர கோபத்தை விட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூறச் சொன்னார். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் செய்ய நினைத்த அந்த தீங்கை செய்யாதபடி மனஸ்தாபப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப தேவ கோபம் நிறுத்தப்பட்டது. அவர்கள் ரெட்டு உடுத்தி சாம்பலில் அமர்ந்து தங்கள் பாவங்களை அறிக்கை செய்து தேசமே கதறி கூப்பிட்ட போது அந்த இடத்திலே அவர்கள் தேவனின் இரக்கத்தை பெற்றார்கள். தேவன் அவர்களுடைய ரெட்டு வஸ்திரத்தை எடுத்துவிட்டு மகிழ்ச்சியின் வஸ்திரத்தினால் அவர்களை முற்றிலுமாய் அவர் அலங்கரித்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி சமாரியா என்கிற அந்த தேசம் எதிரிகளால் முற்றுகை போடப்பட்ட போது கடுமையான பஞ்சம். அந்த பஞ்சத்திற்கு நடுவிலே ராஜாவை நோக்கி ஒரு கடினமான காரியம், செய்தி வருகிறது. அது என்ன என்று நாம் ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பது வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேலின் ராஜா அலங்கத்தின் மேல் நடந்து போகையில் ஒரு ஸ்திரீ அவனை பார்த்து கூப்பிட்டு, ராஜாவாகிய ஆண்டவனே, என்னை ரட்சியும் என்றாள். அதற்கு அவன், கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் எதிலிருந்து உன்னை ரட்சிக்கலாம்? களஞ்சியத்தில் இருந்தா, ஆலையில் இருந்தா என்று சொன்னார். உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். எதை கொண்டு நான் உன்னுடைய பஞ்ச பசியை தீர்ப்பேன்? இந்த பஞ்ச காலத்திலே நீ என்னை நோக்கி முறையிடுகிறாயே, நான் எதை கொண்டு எதிலிருந்து நான் உனக்கு கொடுப்பேன் என்று ராஜா கேட்கிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீ சொல்லுகிறாங்க, நாங்க ரெண்டு பேரும் ஒரு காரியத்தை ஒப்பந்தம் பண்ணி கொண்டோம். இன்றைக்கு என் மகனை உனக்கு தருகிறேன், நாம் இருவரும் சமைத்து சாப்பிடுவோம். நாளைக்கு உன் மகனை எனக்கு தர வேண்டும், நாம் சமைத்து சாப்பிட. பஞ்சத்தினால் மரித்து போகிற அளவுக்கு வேதனை உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இரண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணி கொண்டாங்க, ஒரு ஒப்பந்தம் பண்ணி கொண்டாங்க. ஆனா அவ ஒருத்தி சொல்லுகிறா, என் பிள்ளையை கொடுத்த சாப்பிட்டோம், இன்னைக்கு அவ பிள்ளையுடைய டேனு, ஆனா அந்த பிள்ளையை ஒளிச்சு வச்சுட்டா என்று சொல்லும் போது ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து போடுகிறான், கதறுகிறான் கதறுகிறான். அப்போ அவனுடைய வஸ்திரத்தை கிழித்து போடும்போது உள்ளே இருந்ததோ ரெட்டு வஸ்திரம். இப்படித்தான் அநேக நேரங்களிலே வெளியே ஒருவேளை நன்றாக காணப்படலாம், ஆனா உள்ளத்தின் ஆழத்துல தூக்க முடியாத பாரங்கள், சுமக்க முடியாத வேதனைகள், பல காலங்களாய் காத்திருந்தது நிமித்தம் தவிப்புகள், இவைகளோடு கூட இந்த உலகத்திலே நடந்து திரிந்து கொண்டிருக்கிற எத்தனையோ பிள்ளைகள் உண்டு. கர்த்தரை அறிந்தவர்கள், அறியாதவர்கள், ஐஸ்வர்யவான்கள், ஒன்றுமற்றவர்கள், ஊழியர்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஒருவேளை இந்த டிசம்பர் மாதத்துல நாம் இந்த வழியாக நாம் கடந்து போயிட்டு இருக்கிறோமா? இந்த வருடத்திலே ஆகிலும் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி நான் ரட்சிக்கப்பட வேண்டும், விடுவிக்கப்பட வேண்டும், என் சத்துருக்களுக்கு முன்பாக நடந்தேற வேண்டிய அநேக நன்மைகள் நடந்தேற வேண்டும் என்று எதிர்பார்த்து சோர்ந்து போயிருக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இன்னும் உனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் காத்திருந்தது. எலிசா மூலம் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. இந்த காரியத்தை ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல வாசிக்கிறோம். எலிசா கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியே அது நிறைவேறினது என்று பார்க்கிறோம். ஒண்ணுமே செய்யல, சோர்ந்து போன நிலைமை, விடாய்த்து போன நிலைமை. ஆனா அங்க இருந்த குஷ்டரோகிகள் அவர்கள் துணிகிறாங்க, இங்க இருந்து பஞ்சத்தினால் சாப்பிடுறதை விட நாம் கொஞ்சம் நடந்து போவோம், நமக்கு எங்கேயாகிலும் ஆகாரம் கிடைக்குமா என்பதை பார்ப்போம் என்று போகும்போது கர்த்தர் வினோதமாக கிரியை செய்கிறார். அவர்கள் எல்லோரும் பயந்து ஓடி போகிறார்கள். இதோ நாம் மடிந்து போக போகிறோம், எல்லாத்தையும் அப்படியே விட்டு விட்டு ஓடலான்னு சொல்லி ஓடுறாங்க. அவங்க போட்டுட்டு போன அவ்வளவு திரளான வெள்ளி பொன் ஆகாரம் எல்லாம் இருக்குது. இப்ப இந்த குஷ்டரோகிகள் அருமையா சாப்பிட்டு அதை ஒளித்து வைக்கிறாங்க. அவர்களை மனசாட்சி மிகவும் வேதனைப்படுகிறது. நம்மை போல எத்தனை பேர் அங்கே சாப்பாடு இல்லாம இருக்காங்களே, இந்த நற்செய்தியை சொல்லுவோம் என்று ஓடி போய் சொல்லுகிறாங்க. அந்த இடத்துல பஞ்சம் தீர்ந்தது என்று பார்க்கிறோம். ஒருவேளை நம்ம வாழ்க்கையில கூட இன்றைக்கு பற்றாக்குறைகளை நீக்குகிற ஒரு கர்த்தர், பஞ்சத்தை முற்றிலுமாக அழித்து போடுகிற கர்த்தர்.
கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய உத்தமர்களை பஞ்ச காலத்திலையும் திருப்தியாய் போஷிக்கின்ற கர்த்தர். இன்றைக்கு அநேகர் வேலை வாய்ப்புகளை இழந்து போய் தங்களுடைய வீடுகளிலே இருந்து, ஒருவேளை இது கிறிஸ்துமஸ் மாதமாக இருக்கிறதே, எல்லோரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி, ஆனா எங்கள் வாழ்க்கையில மாத்திரம் துக்க பற்றாக்குறை என்று நினைக்கிறோமா? ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் பஞ்சத்தை மாற்றி மகிழ்ச்சி என்னும் கட்டினால் உங்களை இடை கட்டுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் ரெட்டு உடுத்தி நீங்கள் கதறி கூப்பிடுகிற சத்தத்தை தேவனுடைய செவிகள் கேட்டு நிச்சயமாக பதில் தரும். ஒரு நாளும் அவர் இருதயத்தை அடைத்துக் கொள்ளுகிற தேவன் அல்ல. நீடிய சாந்தம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர். ஆதலால் அற்புதங்கள் நிச்சயமாக உண்டு. நாம் எதிர்பார்ப்போம். காற்றும் இல்ல, மழையும் இல்ல, யுத்தம் இல்ல, வெற்றியும் இல்ல, தோல்வியும் இல்ல. ஆனா தேவையானது இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கிடைத்ததோ அப்படியே உங்களுக்கும் கூட கர்த்தர் அற்புதத்தை காண செய்வார். அதே மாதிரி எஸ்தர் அதிகாரத்துல கூட நாம வாசிக்கும் போது எஸ்தர் ஒன்பது ஒன்று வசனத்தை வாசிப்போம் வாசிப்போம். ராஜாவின் வார்த்தையின்படியும் அவருடைய கட்டளையின்படியும் செய்யப்படுகிறதற்கு ஆதார் மாதம் என்கிற பன்னிரெண்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களே, அந்நாளில் தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. அப்ப அந்த நாள் எப்படி மாறிச்சா? யூத குலம் அழிய போகிறது, நாலு நேரம் கிழமை எல்லாம் குறிச்சாச்சு. ஆனா எஸ்தர் மொர்தெகாய் அவர்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து எஸ்தர் மூலம் ராஜாவிடத்துல இரக்கம் பெற்று மன்றாட்டு ஜெபத்தை கேட்டு ராஜாவிடத்துல இருந்து மறுபடியும் அந்த துஷ்ட ஆமானுடைய சதி ஆலோசனைகளை முறித்து இவர்கள் யூத குலத்தை காப்பாற்றினார்களே. குறிக்கப்பட்ட அந்த அந்த குறிப்பிட்ட நாள் அவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக மாறினது என்பதை நாம் பார்க்கிறோம். பதினேழாம் வசனம், ஆதார் மாதத்தின் பதிமூன்றாம் தேதியிலே இப்படி செய்து பதினாலாம் தேதியிலே இளைப்பாரி அதை விருந்துண்டு சந்தோஷப்படுகிற பண்டிகை நாளாக்கினார்கள். சூசானில் உள்ள யூதரோ வென்றால் அந்த மாதத்தின் பதிமூன்றாம் தேதியிலும் பதினாலாம் தேதியிலும் ஏகமாய் கூடி பதினைந்தாம் தேதியிலே இளைப்பாரி அதை விருந்துண்டு சந்தோஷப்படுகிற பண்டிகை நாள் ஆக்கினார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். கலக்கத்தை மாற்றினார், சந்தோஷத்தை கொடுத்தார், மகிழ்ச்சி என்னும் கட்டினால் அவர்களை இடை கட்டினார் என்று நாம பார்க்கிறோம்.
எஸ்தருடைய மூன்று நாள் அல்லும் பகலும் உபவாசித்து ஜெபித்தது, காத்திருந்தது, தன் ஜீவனை பணயம் வைத்து ராஜாவை அணுகினது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷத்தை யூத குலத்துக்கு கொடுத்து எல்லோரும் உயிரோடு காப்பாற்றப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியே நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதத்துல தேவன் கலக்கத்தை மாற்றி சந்தோஷத்தினால் நம்மை இடைக்கட்டுகிற தேவனாக இருக்கிறார். கடைசியாக விடுதலையாக்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினாலு வசனங்கள் வரைக்கும் இதுல வாசிக்கிறோம். கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். இன்னைக்கு விடுதலை இல்லாதபடி இன்னைக்கு பொல்லாத பிசாசத்தின் சிந்தையை கட்டி, இருதயத்தினுடைய எண்ணங்களை கட்டி, ஒரு நல்ல பார்வை, தெளிவான பார்வையை அது கட்டி குருடானாய் மாற்றி வைத்து இன்னைக்கு பல விதத்துல ஒரு தோல்வி நிறைந்த வேதனை நிறைந்த வாழ்க்கையை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் கூட அப்படி வாழும்படி அவனுடைய தந்திரங்கள் பெரிதாக காணப்படலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்களை நான் விடுவிப்பேன், விடுவித்து அவர்களை சியோன் உச்சியிலே கெம்பீரித்து நான் கொடுக்கும் நன்மைகளுக்காக ஓடி வரும்படிக்கு நான் செய்வேன். என்னென்ன நன்மைகள்? கர்த்தரருளும் கோதுமை, திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகளாகிய நன்மைகளுக்காக ஓடி வருவார்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவளை என் ஜெப வீட்டிலே கொண்டு வந்து அவளை மகிழ பண்ணுவேன். அப்படி ஓடி வருவார்கள். அவளுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல் இருக்கும். அவர்கள் இனி தொய்ந்து போவதில்லை. எல்லா ஜனங்களுக்கும் சந்தோஷம், ஆனந்த களிப்பு, மகிழ்ச்சி, துக்கம் சந்தோஷமாக மாறுகிற காரியம். அவளை தேற்றி சஞ்சலம் நீங்க அவளை சந்தோஷப்படுத்துவேன், அவளுடைய ஆசாரியர்களையும் நான் புஷ்டியும் பசுமையுமாக்குவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த மாதத்திலே தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நம்மை இடை கட்டுகிறவர். நாம கூட நினைச்சு பார்ப்போம், எத்தனை காலம் சில குறிப்பிட்ட காலங்களுக்காக உபவாசித்து கதறுவது. ஆண்டவரே, உபவாசம் ஒரு ஆனந்த சந்தோஷத்துக்குரியதாய் மாறாதே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறோம்ல. இந்த மாதம் தேவன் அதை செய்வார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை இந்த புதிய மாதத்துல ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்த அந்த நான்கு விடுதலைய வெற்றிய நீர் கொடுப்பீராக. நீ பிள்ளைகளை ஆசீர்வதியும், மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டுவீராக. கர்த்தர் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.